Tinnitus அப்படின்னா வந்துட்டு இப்போ வெளியிலேருந்து ஒரு சத்தம் வராம, அதாவது என்விரான்மெண்ட்லேருந்து ஒரு சத்தம் வராம நம்ம காதுக்குள்ளேயே ஒரு சத்தம் ஒரிஜினேட் ஆகி கேட்குற மாதிரி இருக்கு அப்படின்னா வந்துட்டு அதை தான் டினிட்டஸ்னு சொல்லுவோம். இப்போ வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு இது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சைலண்டான இடத்துல உட்கார்றப்போ வந்துட்டு காதுக்குள்ள சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. இல்லை பூச்சி கத்துற மாதிரி சத்தம் இருக்கு, இல்லை வந்துட்டு ஒரு ஹை பிச் நாய்ஸ் கீச்சுன்னு வரா மாதிரி இருக்கு, வண்டு கத்துற மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கன்னா இதெல்லாம் டினிட்டஸ்னு இது பண்ணுவோம். அதுலயே வந்துட்டு டியூரேஷன் இருக்கு. இப்போ டினிட்டஸ் வந்துட்டு எவ்வளோ நேரம் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது டினிட்டஸ் ஆனே சொல்றது. இப்போ அது ஷார்ட் லிவ்டா இருக்கு, ஒரு 2லேருந்து 5 செகண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு வேற டேர்ம் இருக்கு. பட் ஆனால் ஒரு லாங் டேர்மா க்ரானிக்கா இருக்கு அப்படின்னா அதை டினிட்டஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு இது த்ரூ அவுட் the டே சில பேருக்கு இருக்கும், இல்லை ஒரு half an hour to 1 hour அந்த மாதிரி டியூரேஷன்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னா just get your ears check, காதை செக் பண்ணிக்கிறது பெட்டர். டினிட்டஸ்க்கு வந்துட்டு நோன் ரீசன்ஸ் ஒரு 50 இருக்குன்னா அன்னோன் ரீசன்ஸ் ஒரு 100க்கு மேலே இருக்கும். ஸோ ஃபியூ நோன் ரீசன்ஸ்னு பார்த்தா hearing loss one of the reasons, noise induced hearing loss one of the reasons. அதாவது சத்தத்துக்கு ஓவராக எக்ஸ்போஸ் ஆகி அதனால இன்னர் இயர் டேமேஜ் ஆகி வரதுனால hearing loss. ஸோ அதோட ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்துட்டு டினிட்டஸாக இருக்கும். இந்த நடுக்காதுன்னு ஒன்று இருக்கும், மிடில் இயர்னு சொல்லிட்டு. அந்த மிடில் இயர்ல ப்ரெஷர் பில்டப், நெகட்டிவ் pressure பில்டப்னால வந்துட்டு டினிட்டஸ் வரலாம், மிடில் இயர் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரலாம், இல்லை நர்வ் இரிட்டேஷன்னால வரலாம். ஸோ இந்த மாதிரியான ஃபியூ காசஸ். இது இவங்களுக்கு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலர் இதெல்லாம் கிடையாது. சில கண்டிஷன்ஸோட வந்துட்டு அசோசியேட்டடா இருக்கும். லைக் I told, இந்த இயர் பிளாக்ஸ், வேக்ஸ் build up இருக்கிறவங்களுக்கு, இல்லை நெகட்டிவ் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு மிடில் இயர்ல, இல்லைன்னா வந்துட்டு அந்த நாய்ஸ் இன்டியூஸ்ட் hearing loss இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்ல அது வரலாம். இதெல்லாம் இல்லாம ஹியரிங்லாமும் நார்மலா இருக்கு, எந்த ப்ராப்ளமும் அசோசியேட்டட் ப்ராப்ளமும் இல்லைங்கிறவங்களுக்கும் சில பேருக்கு வந்துட்டு இது இருந்து பார்த்துருக்கும். ஸோ அவங்களுக்கு more of a cognitive behaviour therapy மாதிரி கொடுத்தா the outcomes will be much better rather than வேற எதுவும் இது ட்ரீட்மெண்ட்டு மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாங் டேர்மாக வந்துட்டு எடுக்காம ஒரு few sessions of cognitive behaviour therapy by a professional அவங்க கொடுத்தாங்கன்னா வந்துட்டு இதுக்கான அவுட்கம் ரொம்ப நல்லா இருக்கும். சில கேசஸ்ல ஆமா, சில கேசஸ்ல இல்லை. ஸோ அகெயின் டீட்டெயில்டாக கிளினிக்கு வந்துட்டு அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ணி பார்த்துட்டு டீட்டெயில்டாக ஹிஸ்ட்ரி கேட்டு அவங்களோட கண்டிஷனை ஃபுல்லாக அசஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும் இது பெர்மனன்ட் டினிட்டஸா இல்லை டெம்பரவரியா இல்லை மேனேஜ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது.
இப்போ வந்துட்டு அந்த ப்ராப்ளம் வந்துட்டு எப்போ அவங்களுக்கு அனாயிங்காக மாறுதோ, அதாவது இரிட்டேட் பண்ண ஆரம்பிக்குதோ, அப்போ வந்துட்டு மோஸ்ட்டாக வரதுங்கிறது அட்வைசபிள். பட் ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு அவங்களுக்கு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது, அது ஒரு ஃபியூ டேஸாக நோட்டீஸ் பண்ணுறாங்க, ஒரு 1 வீக் டு 2 வீக்ஸ் மாதிரி நோட்டீஸ் பண்ணுறாங்க, இரிட்டேட்டடாக இல்லை, பட் ஆனால் அதை சார்ட் அவுட் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற இஎன்டி ஒரு ஆடியோலஜிஸ்ட் போய் பார்த்தாங்கன்னா கம்ப்ளீட் இயர் செக்அப் பண்ணிட்டு அது என்னங்கிறது கிளியர் பண்ணிக்கலாம். தடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு அகெயின் இந்த ஃபியூ காசஸ் சொன்னேன்ல, infections, wax buildup, pressure buildup, noise induced hearing loss, இந்த மாதிரியான காசஸ்லாம் ப்ரிவென்டபிள் காசஸ். ஸோ அப்போ வந்துட்டு இந்த ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்து கன்சர்வேட்டிவாக யூஸ் பண்ணால் அந்த நாய்ஸ் இன்டியூஸ் ஹியரிங் லாஸை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அது டினிட்டஸையும் அவாய்ட் பண்ணலாம். இயர்ஸை வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கிறது, இந்த இயர்பட்ஸ் அப்படிங்கிறத போட்டு அவங்களா க்ளீன் பண்ணக்கூடாது, that will cause more damage. So அதுக்கு பதிலாக ஒரு பக்கத்தில் இருக்கிற இஎன்டி சர்ஜனை போய் பார்த்து ஒரு 6 months once or 1 year once போயிட்டு வேக்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு செகண்ட் ரீசன். தேர்ட் வந்துட்டு இன்ஃபெக்ஷன் எப்பயாவது வருது அப்படின்னா அதை போஸ்ட்போன் பண்ணாமல் இமீடியட்டாக போய் இஎன்டி பார்த்துட்டு கிளியர் பண்ணிக்கிறது பெட்டர். இந்த மாதிரியான ஃபியூ நோன் காசஸ்னால வரதுங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்லயே போயிட்டு ப்ரொஃபஷனல் கிட்டேருந்து அசிஸ்டன்ஸ் எடுத்தா சார்ட் அவுட் பண்ணும்.